நினைவு கூறணும். இன்னைக்கு காலகட்டத்தில் அருமையான எடப்பாடி அவர்கள் என்ன செய்கின்றார்கள் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியமான காரியம். அடுத்தது அவருடைய அருமையான அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு பயங்கரமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை, லாக்டவுன், பயங்கரமான உலகமே பயந்து நடுங்கக்கூடிய அந்த நிலையில ரொம்ப அழகாக நிர்வாகம் பண்ணார். அதை தான் நம்ம போற்றணும். மக்கள் அதை நினைத்து பார்க்கணும். பேர்பட்ட சூழ்நிலையில எவ்வளவு அழகாக அவர் வந்து நிர்வாகம் பண்ணி மக்களுக்கு ஏதுவான காரியங்களிலே எவ்வளவு அழகா அவர் செய்தாரு என்பதை நினைவு கூறணும். அதாவது எல்லாரும் எல்லா இக்கட்டான நேரத்தை சந்திக்கல. ஒருவேளை அந்த நேரத்தில் அருமையான மறைந்த காலம் சென்ற அருமையான செல்வி ஜெயலலிதா இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஆனா அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நேர்த்தியாக அந்த லாக்டவுன் பீரியட்ல கொரோனா காலத்துல செய்ய வேண்டிய பணிகளை நேர்த்தியாக மக்களுக்கென்று செய்தார்கள். இல்லை என்றால் எத்தனையோ பேர் மரித்திருப்பார்கள், செத்து மாண்டிருப்பார்கள், எத்தனையோ லட்சங்கள் மரித்தார்கள், செத்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் செய்த நன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது இன்னும் சொல்ல போனால் அரசாங்க ஊழியர்களுக்கு இன்றைக்கு திமுக ஆட்சியிலே கிடைக்கக்கூடாத பலன்களை அருமையான எடப்பாடி அரசாங்கம் கொடுத்தது. அதையெல்லாம் நாம் நினைவு கூறணும். இன்னைக்கு.